இன்னைக்கு இந்த வீடியோவில் ஈரானிய இயக்குனர் majid majidi இயக்கிய பத்து திரைப்படங்களை பற்றி மட்டும் பேச போகிறோம். ஈரான் அப்படிங்கிறது பார்சி மொழி பேசக்கூடிய ஒரு நாடு. இந்த நாட்டில் பார்சி மொழி பேசுகிறாங்க. ஸோ நம்ம நாட்டில் ஹிந்தி, தமிழ், மலையாளம் இந்த மாதிரி பல மொழி திரைப்படங்கள் வெளியாகுது. ஆனால் இந்த நாட்டில் பார்சி மொழி திரைப்படங்கள் மட்டும்தான் வெளியாகும். ஸோ இவர் இயக்கிய முதல் திரைப்படம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் வெளியான படூக் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ரிலீஸ் ஆன the father அப்படிங்கிற திரைப்படம். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ரிலீஸ் ஆன சில்ட்ரன் ஆஃப் ஹெவன் அப்படிங்கிற திரைப்படம். இந்த திரைப்படம் மூலமாக தான் majid majidi வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனார். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதில் ரிலீஸ் ஆன the colour of Paradise அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன பேரன் அப்படிங்கிற திரைப்படம். அடுத்து ரெண்டாயிரத்தி ஐந்தில் ரிலீஸ் ஆன த வில்லோ ட்ரீ அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அடுத்து ரெண்டாயிரத்தி எட்டில் ரிலீஸ் ஆன the song of sparrows அப்படிங்கிற ஒரு திரைப்படம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினைந்தில் ரிலீஸ் ஆன இறைத்தூதர் முகமது நபி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு Muhammad the messenger of God அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு நம்ம இசை புயல் ar rahman வந்து மியூசிக் பண்ணியிருப்பார். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழுல ரிலீஸ் ஆன பியண்ட் ஆஃப் கிளவுட்ஸ் அப்படிங்கிற திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ஹிந்தி மொழி திரைப்படம். இந்த திரைப்படத்துக்கும் ar rahman தான் மியூசிக் பண்ணார். ஃபைனலாக ரெண்டாயிரத்தி இருபதில் ரிலீஸ் ஆன சன் சில்ட்ரன் அப்படிங்கிற திரைப்படம். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே majid majidi எந்த ஒரு திரைப்படமே அவர் வந்து டைரக்ஷன் பண்ணலை. ஆனால் இந்த பத்து திரைப்படங்களும் ஈரானிய நாட்டில் மட்டுமல்ல, உலகம் ஃபுல்லாக ரொம்ப புகழ்பெற்ற திரைப்படங்கள். majid majidi இயக்கிய திரைப்படங்களில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரிவிக்கலாம். நன்றி.